Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா கடாரங்காய் சொல்லுவாங்க, நாரங்காய். இங்கே வந்து மாதவ நாரங்கான்னு சொல்லுவாங்க கேரளாவில். சத்யாக்கெல்லாம் அந்த ஊறுகாய் வந்து கட்டாயமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ பண்ண மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், கசப்பெல்லாம் அது இருக்காது. ஏன்னா நான் வந்து கொதிக்க தண்ணியில் போட்டு ரெண்டு நிமிஷம் போட்டு வச்சு அதுக்கப்புறம் சூடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சு அப்படிலாம் பண்ணுறேன். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறேன். அதில் கசப்பே இருக்காது. கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கு தெரிவிங்க. வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்றது கிச்சனில் போய் பார்க்கலாம்.
அப்போ இன்றைக்கி நாம் பண்ணக்கூடிய ரெசிபிக்காக நான் வந்து ஒரு கடாரங்காய், இது வந்து நாரங்காய்னு சொல்லுவோம். நாரங்காய், எலுமிச்சங்காய், நார்த்தங்காய் எல்லாம் அதோட ஒரு டைப்பு தான் இதுவும். இதோட ஸ்கின் வந்து ரொம்ப தின்னாக தான் இருக்கும். இங்கே வந்து கேரளாவில் இதில் மாதள நாரங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இதை வச்சு நம்ம சீக்கிரமாக கெட்டு போகாமல் ஒரு பத்து மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இப்போ ஊறுகாய் பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்காக நான் ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் வந்து இதை போட்டு கொடுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் இந்த தண்ணியிலே இது கொதிக்கட்டும். கொஞ்சம் சாஃப்டாகி கிடைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணும்போது கசப்பும் இருக்காது. ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க வச்சிடலாம். இப்படி இடையில திருப்பி திருப்பி கொடுத்துக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணலாம். இப்போ ஒரு நாலு நிமிஷமாக இப்படி கொதிக்குது. இப்படி திருப்பி விட்டுட்டே இருந்தேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொதிக்க தண்ணியிலேயே ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சுருக்கலாம். பத்து நிமிஷம் இடையில இடையில நம்ம இப்படி திருப்பி திருப்பி விட்டு கொடுக்கலாம். ஏன்னா எல்லா சைடும் நம்மளுக்கு நல்லா சாஃப்ட் ஆகணும், அதுக்காக தான். ஓகே, இப்படி திருப்பி திருப்பி விட்டு கொடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படி போட்டிருக்கலாம். அப்போ நான் ஒரு பத்து நிமிஷமாக இது எப்படி இந்த சூடு தண்ணியிலேயே தான் இப்படி திருப்பி விட்டு அப்போது அது நல்லா வாடி கிடைக்கும். அதாவது நல்லா கொஞ்சம் சாஃப்டாகி கிடைக்கும். இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை கட் பண்ணணும். சூடு சூடு வேற ஒரு ஸ்பூன் எடுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் போட்டுறேன். ஒரு பிளேட்டில் வச்சிடுறேன். வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இப்படி வச்சுருக்கிறேன். ஆறட்டும், ஆறிட்டு கட் பண்ணலாம். அப்போ நாம் எடுத்து வச்சு நாரங்காய் நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை கட் பண்ணலாம். இந்த ரெண்டு சைடையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். சரிங்களா? இந்த ரெண்டு சைடையுமே கட் பண்ணிடலாம்.
ரெண்டு சைடையும் கட் பண்ணிவிட்டு போட்டுடலாம். இதை வந்து நேர் எப்படி கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஒயிட் கலரில் ஒரு போர்ஷன் இருக்குமே, அதை கட் பண்ணி மாற்றிடலாம். இதோட விதை எல்லாமே மாற்றிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடிய இந்த பார்ட்டையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணுங்கள். இந்த போர்ஷன் நமக்கு தேவையில்லை, அந்த ஒயிட் கலரில் உள்ள போர்ஷன் இதில் உள்ள இந்த விதை எல்லாமே மாற்றிடலாம். எல்லா பீசஸையும் நான் இந்த மாதிரி எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் அதை எல்லாமே இந்த மாதிரி அதோட விதையெல்லாம் எடுத்துகிட்டு அது நடுவில் உள்ள ஒயிட் போர்ஷன்லாம் கட் பண்ணிவிட்டு இனி வந்து சின்ன சின்ன பீசஸாக அந்த தோல்லாம் மாற்ற வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். இது வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி சூடு தண்ணியில் போட்டப்போ அதை வேக வச்சது மாதிரி ஆயிடுச்சு. சீக்கிரமாக இதில் மிளகு உப்பு எல்லாம் பிடிச்சிடும். அதெல்லாம் இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். நம்ம ஒரு பீஸ் எடுத்துகிட்டு இப்படி வச்சு கட் பண்ணால் சீக்கிரமாக கட் பண்ண முடியுது. இந்த மாதிரி இப்படி வச்சு கட் பண்ணுங்கள், சரிங்களா? ஈஸியாக கட் பண்ண முடியுது. இங்கெல்லாம் எல்லோரும் கையில் வச்சே அப்படி சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிடுவாங்க ஸ்பீடாக. அவங்களுக்கு அந்த மாதிரி வராது. எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிடலாம். பாருங்கள், அது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம நாரங்காயெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டோம். இதை விட சின்ன பீசஸாக கட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணி ஒரு அரை மணி நேரம் இப்படி வச்சுக்கலாம். அப்போ அந்த உப்பு எல்லாம் வந்து நல்லா சேரும். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நமக்கு ஊறுகாய் ரெடி பண்ணலாம். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பூண்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய பச்சை மிளகா ஆனதுனால நான் ஒரு எட்டெண்ணா எடுத்துருக்கிறேன். சின்னன்னா ஒரு பத்து வரை நீங்கள் எடுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இந்த பூண்டெல்லாம் ரெண்டாக கட் பண்ணணும். இந்த பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வைக்கணும்.
பாருங்கள், இந்த பச்சை மிளகா வந்து நான் ஒரு எட்டு பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த பூண்டையும் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம பண்ணிடலாம். நான் இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்கட்டும். நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்குது. இனி வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பூண்டும் இந்த பச்சை மிளகாவும் போட்டுடலாம். இதை வதக்கிடலாம். ரொம்ப கலர் மாற வரை வதக்கணும்னு கிடையாது. கொஞ்சமாக நிறம் மாறி இந்த பூண்டு சின்ன ஒரு மஞ்சள் நிறத்துக்கு வந்தால் போதும். அது வரைக்கும் வதக்கினா போதும். கொஞ்சம் கரலி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்க, நம்ம பூண்டோட நிறம் கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம பொடியெல்லாம் அதில் சேர்க்கணும். அப்போ இதில் வந்து இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம இதில் கொஞ்சம் பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு table spoon Kashmiri chilli powder சேர்க்குறேன். நாலு டேபிள் ஸ்பூன். அப்புறம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் பொடி பண்ணது அதை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நாம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணால் அவ்வளோ நல்லது. கால் டீஸ்பூன் அதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா சூடு பண்ணிடலாம். அப்போ இதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடும். ஒரு நிமிஷம் அது கிளறி விட்டால் போதும். அது லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஏன்னா நம்ம போட போட்டிருந்த பொடியெல்லாம் கருகிடும். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஊறுகாய்க்கெல்லாம் சால்ட்டு கொஞ்சம் வேணும். பாருங்கள், இதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. கலர்லாம் மாறி கரெக்டாக இருக்குது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த வெல்லம் கிரேட் பண்ணது சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அதோட புளிப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு.
இந்த சூட்லேயே அது நல்லா கரைஞ்சிரும். அந்த வெல்லம் வந்து கிரேட் பண்ணி தானே போட்டிருக்கிறோம். இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறி இந்த சட்டி வேறு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம நாரங்காவை இதை சேர்க்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். பாருங்க, இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த கடாய் கூட நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம நாரங்காய் சேர்க்க போகிறோம். இதை இதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது எப்பவுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் தான் வைக்கணும். ஏதானாலும் ஒரு கிளாஸ் பாத்திரத்தில் வச்சா தான் நல்லது, சீக்கிரமாக கெட்டு போகாது. முன்னெல்லாம் வீடுகளில் இந்த ஜாடி மாதிரி இருக்குமே, அந்த அதில் தான் வைப்பாங்க, இந்த பிஞ்ஞானியில் உள்ளதில். இப்போ வந்து அதெல்லாம் அவ்வளோவா காண்றதுக்கு இல்லை. அதனால் நம்ம கிளாஸ் பாட்டிலே வச்சிடலாம், கெட்டு போகாது. ஓகே, பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நான் ஒரு பாட்டிலுக்கு மாற்றிடுறேன். இந்த பாட்டில் வந்து நல்ல தண்ணியே இருக்கக்கூடாது, இதில் இல்லாமல் காய வச்சு தான் எடுக்கணும். நல்லா தொடச்சிட்டு நான் சூடு தண்ணி விட்டு நான் கழுகிட்டு நல்லா நீட்டாக டிஷ்யூ பேப்பர் வச்சு டவல் வச்சு எல்லாம் தொடச்சி தான் எடுத்துருக்கிறேன். இல்லைன்னா வெயிலில் வச்சு காய வச்சுட்டு நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம போட்டு வைக்கக்கூடிய ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும் அதில் தண்ணி இருந்தால். என்ன அப்படி எத்தனை மாதம் ஆனாலும் இருக்கும். இப்போ தான் நான் ஒரு பாட்டில் நிறைய போட்டு வச்சுருந்தேன். போட்டு வச்சு எட்டு மாதம் ஆச்சு. இந்த ஒரு பாட்டில் நிறைய இருந்தது. இப்போ தான் எனக்கு அது ஃபினிஷ் ஆச்சு. ஒன்றுமே ஆகலை. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதை வச்சு புதுசாக வச்சதை விட டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு நாளைக்கு நம்ம வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்போ அதில் உள்ள உப்பு, அந்த காரம் எல்லாமே நல்லா பிடிச்சி நல்லா இருக்கும். ஓகே, ஒரு நாள் வெளியில் இருக்கட்டும். பாருங்க, ஒரு நாரங்காய் இங்கே வந்து மாதுளை நாரங்கான்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய நாரங்காய் எடுத்ததில் ஒரு பாட்டில் நிறைய நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு நாள் வெளியில் வச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணலாம். இப்போவே யூஸ் பண்ணலாம் வேணாம். நம்ம வந்து அந்த நாரங்காய் வந்து நல்ல மாதிரி வேக வச்சது மாதிரி தான் நம்ம அந்த தண்ணியில் போட்டு எடுத்துருக்குறோம். அதனால் சீக்கிரமாக கெட்டுப்போ, அதில் கசப்பே இருக்காது. நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து நீங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.